ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் ஜவ்வரிசி உப்புமா செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து ஒரு 5 பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டோம். காஞ்ச மிளகாய் ஒரு 4 எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துருக்கோம். ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா பெரிய ஜவ்வரிசாகவே இருக்குது. இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு நாளே நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா ஊறும். இப்போ இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றி நம்ம இதை தாளிக்கணும். இந்த ஜவ்வரிசி உப்புமா வந்து நல்லா இருக்குங்க. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நம்ம நிறைய ஊற்றணும். நிறைய ஊற்றுனோம்னா நம்ம அதை டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இப்போ இது கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு போட்டு தாளிக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை தழை போட்டுடலாம். இப்போ வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டு நல்லா வணங்கின பிறகு ஜவ்வரிசி எடுத்து இதில் கொட்டிக்கலாம். நம்ம ஊற வைக்கக்கூடிய ஜவ்வரிசிலே கொஞ்சம் உப்பு போட்டுடணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிக்குள்ளே கொஞ்சம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம் சால்ட்டு. இது நல்லா வேகணும். நல்லா பெரிய ஜவ்வரிசி. பாருங்க, கொஞ்சம் தண்ணி நம்ம தெளிச்சிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வேகும். ஜவ்வரிசி உப்புமாங்க அது. இது வந்து சிம்பிளாக செய்யலாம், ஈஸி தான் ரொம்ப. நல்லா வேகணும், வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், டைமண்ட் மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இப்போ எடுத்து நம்ம இதை வந்து சேவ் பண்ணிக்கலாம். இது நல்லாயிருக்கும், ஒரு நேரம் நம்ம சாப்பிட்டுக்கலாம் ஒரு டைமுக்கு. இது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஜவ்வரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பெருசு பெருசாக இருக்குதுங்க பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு நாள் நம்ம ஊற வச்சிடணும் ஃபுல்லாகவே. அப்போ தான் நல்லா ஊறி வரும். நம்ம தாளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.